ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Emotored பிராண்டில் X2 model பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். X2 model பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தோனி சார் வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்காரு. கொஞ்சம் இப்போ மூவிங் கொஞ்சம் நல்லா இருக்குது. பேட்ரி சைக்கிளே பார்த்தீங்கன்னா, இ சைக்கிளே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா Emotored brand X2 model கொஞ்சம் நல்லாயிருக்கு. ப்ளஸ் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் சர்வீஸபிள் வாரண்டி கொடுப்பாங்க. மோட்டாருக்கு வந்து ஒவ்வொரு பிராண்டில் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் பக்கம் வாரண்டி கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சது ஒரு 1 இயர் சர்வீஸ் வாரண்டி உங்களுக்கு வரும் மோட்டாருக்கு. ப்ளஸ் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் வந்து இந்த X2 model வந்து ஸ்டீல் ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ப்ளஸ் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரிம்மு வந்து டபுள் வால் அலாய் ரிம் கொடுத்துருக்காங்க, டபுள் டிஸ்க்கு. ப்ளஸ் ரியர்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய் ரிம் கொடுத்துருக்காங்க, அலுமினியம் அலாய் கொடுத்துருக்காங்க. ஃபோக்ஸில் நல்லா பார்த்தீங்கன்னா 14G மாதிரி, சாரி 13G கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14G ஃபோக்ஸ் கம்பி கொடுத்துருக்காங்க, ஹெவியாகவே இருக்குது. ப்ளஸ் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிரேக் லிவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கட் ஆஃப், அதாவது பிரேக் அப்ளை பண்ணிங்கனாவே உங்களுக்கு பேட்டரியிலேருந்து மோட்டாருக்கு போகிற கரண்ட் வந்து டப்புன்னு கட் ஆகும், உங்களுக்கு கரண்ட் கட் ஆகும் பிரேக் பிடிச்சிங்கனாவே. அந்த மாதிரி உங்களுக்கு இதில் ஒரு மாடிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சில மாடலில் அதுக்கு இருக்காது, இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அட்வான்ஸாக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இதோட மைலேஜ் பேட்ரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 7.4 கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. பேட்ரி கெப்பாசிட்டி 7.4 கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 35 கிலோமீட்டர் சம்திங் உங்களுக்கு போகும். ப்ளஸ் இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெடல் அசிஸ்ட் மோடு கொடுத்துருக்காங்க, சென்சார் கொடுத்துருக்காங்க. பாதி பெடல் பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும், மீதி வந்து பேட்ரி பேக்கப்லேருந்து உங்களுக்கு மோட்டாருக்கு கரண்ட் இழுத்து கொடுக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் போய்க்கலாம். ப்ளஸ் இன்னொன்று இது பார்த்தீங்கன்னா பேட்ரி இன்செர்ட் பண்ணிட்டு லாக் பண்ணிக்கலாம். பேட்ரி லாக் பண்ணிட்டீங்கன்னா யாரும் எடுக்க முடியாது. ப்ளஸ் இன்னொன்று பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே கொடுத்துட்றாங்க. இதுதான் இருக்கிறதே உங்களுக்கு இது அட்வான்ஸ் ஆனது. ஒவ்வொரு மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சும்மா ஆன் ஆஃப் சுவிட்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஆன் ஆஃப் சுவிட்சு கொடுப்பாங்க. சுவிட்சு கொடுத்து நார்மல் பெடல் அசிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா பட்டன் டைப்பில் கொடுப்பாங்க. இந்த டைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுவிட்சும் ஆன் ஆஃப் சுவிட்சும் கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து டிஸ்பிளே கொடுக்குறாங்க உங்களுக்கு. லாங் ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுடைய நீங்கள் எவ்வளோ ஸ்பீடு, நம்ம எவ்வளோ ஸ்பீடில் போகிறோம். ப்ளஸ் இன்னொன்று பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் காட்டும் உங்களுக்கு, பேட்ரி எவ்வளோ சார்ஜ் இருக்குது, ப்ளஸ் பெடல் அசிஸ்ட்டோட என்ன மோடில் இருக்கும், ஃபஸ்ட் மோடா, செகண்ட் மோடா, தேர்ட் மோடா, இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப் அண்ட் டவுன் ரெண்டு பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் பெடல் அசிஸ்ட் மோடை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இதில் இங்கேயே உங்களுக்கு போட்டிருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி சென்டர் ப்ரெஸ் பார்த்தீங்கன்னா பட்டனை நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆயிரும். ப்ளஸ் ஒயரிங்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் வாட்டர் பாட்டில் மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ப்ளஸ் அப்படியே வந்தீங்கன்னா X2 மாடலில் பார்த்தீங்கன்னா இன்னொரு அட்வான்ஸான என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கீர் சைக்கிளாக கூட நீங்கள் மாற்றிக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கீர் சைக்கிளாகவும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம் X2 மாடலை. இ மோட்டாரில் வர X2 மாடலை ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் பேட்ரி இது கீர் சைக்கிளாகவும் நீங்கள் மாற்றிக்கலாம். இதில் வந்து சிங்கிள் ஸ்பீட் கொடுத்துருக்காங்க. சிங்கிள் ஸ்பீடுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு அடாப்டர் போட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலேயே நீங்கள் வந்து இந்த அடாப்டர் கழட்டிட்டு கீர்ஸு ஃப்ரீவேலை போட்டு 7 ஸ்பீட் ஃப்ரீவேல் போட்டு நீங்கள் இன்செர்ட் பண்ணி கீர் சைக்கிளாகவும் ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் மோட்டார் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா மோல்டிங் டைப் தான். எவ்வளோ மழையில் நிறுத்தினீங்கனாலும் உள்ளார வந்து தண்ணி இறங்கவே இறங்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சேஃப்டியான ஒரு டிசைனில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மோல்டிங் பார்த்தீங்களாவே தெரியும் உங்களுக்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் மோல்டிங்கு. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பேட்டரியும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மோல்டிங்கு. பேட்டரியில் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இங்கே ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அங்கே டிஜிட்டல் மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட் போகாது. ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க இதில் பேட்டரியில். ப்ளஸ் இன்னொன்று பார்த்தீங்கன்னா எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு காட்டும் உங்களுக்கு. பேட்டரியில் எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு காட்டும் உங்களுக்கு. இந்த ஆப்ஷனுமே இருக்குது. ரிமூவல் பேட்ரி, நீங்கள் வந்து சைக்கிளை வந்து பவர் பாயிண்ட் கொண்டு போய் தான் நீங்கள் சார்ஜ் போடணும் அவசியமே இல்லை. ஈஸியாக பேட்ரி கழட்டினீங்கன்னா வந்துடும். மறுபடியும் இன்சர்ட் பண்ணுறதும் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இன்சர்ட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு லாக் போட்டு.